பேர் டாக்டர் எம் அனுஷியா. நான் பூந்தமல்லி, திருவள்ளூர் மாவட்டம் பானமேடு தோட்டத்துலேருந்து வரேன். நான் வந்து பூந்தமல்லியில் இருக்க நேஷ்னல் இன்ஸ்டியூட், அதில் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியாக ஒர்க் பண்ணுறேன். டிசம்பர் அஞ்சாம் தேதி தலைமைச் செயலகத்தில் சார் சிஎம் சார் கிட்ட ஹெலன் கெல்லர் அவார்ட், பெஸ்ட்டு டீச்சருக்கான அவார்டு நான் வாங்கியிருந்தேன். அப்போ நான் சிஎம் சார் கிட்ட எனக்கு ஸ்டாண்டிங் எலக்ட்ரிக் வீல் சேர் வேணும், நான் டீச்சிங் ப்ரொஃபஷ்னலாக இருக்கேன், எனக்கு ஸ்டாண்டிங் எலக்ட்ரிக் வீல் சேர் இருந்தால் டீச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி எனக்கு சிஎம் சார் அவர்கள் ஸ்டாண்டிங் எலக்ட்ரிக் வீல் சேர் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் உட்காந்து நான் கிளாஸ் எடுக்கலாம், நின்று கிளாஸ் எடுக்கலாம், நான் வந்து வேறு இடத்துக்கு போகலாம், ரொட்டேட் பண்ணலாம். ஸோ எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் இருக்கு. நாங்கள் முன்னாடியே மீட் பண்ணியிருக்கோம் டிசம்பர் அஞ்சாம் தேதி. ஸோ நான் அப்பயே இந்த வீல் சேர் கேட்டிருந்தேன். ஸோ நான் இன்றைக்கி வந்தோடனே அவர் வந்து முக மலர்ச்சியோடு என்னை வரவேற்றாரு. அதுக்கப்புறமா இந்த வீல் சேர் இருந்துச்சு, இதில் மாறி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். நான் எப்படி உட்காரேன், எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறேன், எப்படி நான் வந்து நிற்கிறேன், இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீல் சேர் எப்படி மூவ் ஆகுது எல்லா ஃபீச்சர்ஸுமே அவரும் பார்த்தாரு. ஸோ எனக்கும் ரொம்ப சந்தோஷம், எனக்கு கொடுத்ததில் சிஎம் சாருக்கு ரொம்ப சந்தோஷம். இதை வந்து சிஎம் சார்கிட்ட நான் கேட்டிருந்தேன். நாசர் அமைச்சர் சார் அவர்களும் எங்களை ஃபாலோ பண்ணி இந்த வீல் சேர் கிடைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ சிஎம் சார் அவர்களுக்கும் நாசர் அமைச்சர் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.